மொத முறையாக Tatto போட போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோனிக்ஸ் Tatto ஷாப்க்கு தான் நான் போயிருந்தேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்லேயே என்ன நேம் போட போகிறீங்கன்னு கிளியராக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அங்கே போயிட்டு சொன்னீங்கன்னா ஃபாண்ட்டு ப்ளஸ் சைஸ் வந்து அங்கே நிறைய ஆப்ஷன் காமிப்பாங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து அதை பிரிண்ட் எடுத்துகிட்டு உங்கள் கையில் எங்கே போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அங்கே வச்சு பார்ப்பாங்க.
எந்த
இந்த பிளேஸ் எவ்வளோ ஹைட்டுன்னு சொல்லி மார்க் பண்ணிவிட்டு அங்கே லைட்டாக ஒரு ஜெல்லு மாதிரி போட்டு தடவி விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கரை ஒட்டிடுவாங்க. அதை ஒட்டிட்டு கொஞ்சம் நேரம் இறுக்கி பிடிச்சிட்டு அதை எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை பார்த்தீங்கன்னா பெண்ணில் எழுதுன மாதிரி அப்படியே ஒட்டிரும். அடுத்து அந்த அச்சுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Tatto போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. Tatto போடும்போது கையை ஆட்டாதீங்கன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. Tatto போடும்போது வலி வந்து ரொம்ப தாங்கவே முடியாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு இருக்காது. அதுக்குன்னு ரொம்ப கம்மியாகவும் இருக்காது. லைட்டாக சுறுசுறுன்னு கடிக்கிற மாதிரியே இருக்கும். இந்த பெயினை அவங்க அவங்க தாங்கிக்கிறத பொறுத்து தான் இருக்குது. நான் Tatto போடுறதுக்கான மெயின் ரீசனே எங்கள் வீட்டுக்காருக்கு சர்ப்ரைஸாக அவரோட நேமை போட்டு போய் காமிச்சா அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் ரொம்ப ஆவலாக நான் அதுக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து இது ரெண்டு டைம் எழுதுறாங்க. ஒரு டைம் ஃபுல்லாக எழுதிட்டு திரும்ப இன்னொரு தடவை அது மேலேயே எழுதிட்டாங்க. நான் வந்து ஒரு ஹார்ட்டினுமே போட்டுக்கிட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரே அடிச்சுட்டு அப்படியே தொடச்சி காமிச்சாங்க. செம்மவாக இருந்துச்சு. இந்த சைஸ் வந்து நீங்கள் இதை விட கம்மியாகவும் வச்சுக்கலாம், பெருசாகவும் வச்சுக்கலாம். எனக்கு வந்து இது கொஞ்சம் பெரிய சைஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரேப்பரை போட்டு நல்லா டைட்டாக கட்டிட்டு அனுப்பி விட்டுட்டாங்க. ஒரு ஒன் ஹவர் கழிச்சு இதை பிரிக்க சொன்னாங்க. நானும் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வந்து பிரித்தேன்.
பிரிக்கும்
பிரிக்கும் போதே ஒரு மாதிரி ஜிவ்வுன்னு இருந்தது. காற்றெல்லாம் சில்லுன்னு அது மேலே படுறது. பிரிச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஷிஃப்ட்டுக்கு போயிட்டார். ஸோ அவர் வந்து மிட் நைட்டு தான் வருவார். அப்போ காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீட்டில் வந்து தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் பசங்களை வச்சுக்கிட்டு. ஃபஸ்ட் டைம் அப்போ பார்க்கும்போது கையெல்லாம் லைட்டாக வீங்கின மாதிரி இருந்தது. ரொம்பலாம் வீங்கல. ஒரு மாதிரி போட்டோன்னே ஃப்ரெஷ்ஷாக அந்த Tatto பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ண சொன்னாங்க. சோப்பு எதுவுமே போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அது லைட்டாக தொடச்சிட்டு ஒரு ஆயில்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அது வந்து த்ரீ டேஸ்க்கு போட சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் விளக்கெண்ணெய் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க, அப்பப்போ சரியாயிரும், ஒன் வீக்கில் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும் அப்படின்னாங்க. சம்டைம்ஸ் வந்து ஸ்கின்னு வந்து தோல் பிரியிற மாதிரி இருக்கும், ஆனால் அது விழுந்து சரியாயிரும் அப்படின்னாங்க. இதுக்கு நடுவில் ஏதாவது டிஃபிகல்ட்டி இருந்தாலும் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் ஷாப்க்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு. பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதுக்கு இந்த Tatto இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அடுத்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஹஸ்பண்ட் வந்தோடனே அவர்கிட்டயுமே காமிச்சா அவர் பயங்கரமாக சர்ப்ரைஸ் ஆகிட்டாரு. அவரோட ரியாக்ஷன் இது கூட அட்டாச் பண்ணலான்னு பார்த்தேன், அந்த வீடியோ காணோம். ஸோ யூடியூப்ல வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ லிங்க் கீழே கொடுக்குறேன், வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்க. Tatto போட்டு ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ கரண்ட்டாக என்னோட கை எப்படி இருக்குன்னு காமிச்சிருக்கேன் பாருங்க. இப்படி தான் இருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது. Thank you for வாட்சிங். டாடா பாய். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.